திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியில இருக்கிற வரைக்கும், அதாவது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை தொடர்பு கொள்கிறார். அது வரைக்கும் கொஞ்சம் மன நிம்மதி இல்லாம தான் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த சனி பகவானுடைய கர்ம விதி, அதை மாற்ற முடியாது. இருப்பினும் உங்க ராசி அதிபதி யாரு, உங்களை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாயும் பாருங்க நீசமாயிட்டார். அதுவும் எந்த எத்தனாவது இடத்துல போய் நீசமாயிருக்காருன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல போய் நீசமாகிறார். எப்பவுமே ராசி அதிபதி லக்னாதிபதி நீசமானால் உங்களுக்கு ஒரு மன குறைபாடுகளோ அல்லது வந்து மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்போ, வரக்கூடிய வருமானங்கள் பத்தாம இருக்கிறதோ, அல்லது வருமான தடைகள், கடன், நோய், ஏன்னா அவர் ஆறாம் அதிபதி, கடன், நோய், வழக்கு, வேலையில் ஒரு பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருப்பார். அல்லது வேலை இல்லாமல் அலைந்துட்டு இருக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுத்து விடும். இப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, ஆறாம் தேதிக்கு மேல வக்ரமாகிறார். எப்பொழுதுமே நீச கிரகம், ஜோதிடத்துல சில விதிமுறைகள் இருக்கு இல்லையா, அதுல செவ்வாய் வக்ரமானால், அதாவது நீச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு மேல உச்சத்தை அடைய போகிறார். ஆனா உங்களுக்கு அதற்கப்புறம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. பெயரோ புகழோ, தொழிலிருந்து வந்த தடைகள் விலகிறதோ, இதெல்லாமே நிச்சயமாக நடந்தே தீரும். எதிர்பார்த்த பண வரவு, ஏன்னா வந்து உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க, இந்த மாசம் மூணு கிரக வக்ரம், அதாவது குரு வக்ரத்துல இருக்காரு, செவ்வாயும் வக்ரத்துல இருக்காரு, புதனும் வக்ரகதி அடைகிறார். ஸோ உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் வக்ரமா இருக்குதுன்னு பாருங்க. அது சார்ந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது குரு. உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, அதே போல குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது, கலைகள், இதுல எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைப்பது, குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது எல்லாமே உங்க ஜாதக குரு வக்ரமாக இருந்தால் நடக்கும். ஒருவேளை குரு உங்க ஜாதகத்தில் வக்ரம் இல்லை என்றால் நிச்சயமாக இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மூணாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கார். ராசிக்கு மூணில் சுக்கிரன் வரக்கூடிய காலங்கள் மூணுல மூணுங்கிறது கை பகுதிங்க. அப்ப அந்த இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்தா மகாலட்சுமி கடாட்சம்னு சொல்லுவோம். அப்போ இந்த மூணுல சுக்கிரன் இருந்ததுன்னா கையில காசு புழங்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு வகையில பணம் வந்துரும். அதே போல நீங்க யாருக்கு இந்த மாதம் பணம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், அவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப அவர் யார் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகி மூணுல நிக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு. அது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் ஏழு மூணு தொடர்பு ஏற்பட்டால் உங்களுடைய பார்ட்னருக்கு நீங்க உதவி பண்றது, காரிய ஜெயங்கள் உங்க ஜாதகம் மூலமாக ஏற்படுறது, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு உங்க மூலமாக பண வரவு, உங்க ஜாதகத்தின் மூலமாக திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப விருச்சிக ராசிக்கு அவரே பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறாரா? அப்ப பன்னிரெண்டாம் அதிபதியாகி உங்களுக்கு மூணாம் வீட்டுல மறையும் போது ஒரு பயணங்கள் ஏற்படுறது, ஒரு இடமாற்றங்கள் ஏற்படுறது, ஒரு தூக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கிறது, குட்டி தூக்கம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டிய தூக்கம் வர்றது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறது, எதுக்கு போறீங்க எதுக்கு வரீங்க அப்படிங்கிற ஒரு பயணத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்தது புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் புதன் நல்லா இருந்துட்டா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா எட்டு மறைமுக பணம், பதினொன்னுங்கிறது லாபம், ரெண்டையுமே புதன் தான் வாங்கியிருக்கார். இந்த புதன் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ராசிக்குள்ள இருந்தாலும் உங்க ஜாதகத்துல பாருங்க, ஏன்னா சூரியனுக்கு மிக நெருங்கின பாகைக்கலையில தான் வந்து புதன் வந்துகிட்டே இருப்பார். அப்போ சீக்கிரம் அஸ்தங்கதம் ஆயிடுவாரு, சீக்கிரம் வக்கரம் ஆயிடுவாரு, இதெல்லாம் நடக்கும். புதனுக்கு முன்பு சுக்கிரனுக்கு முன்பு. நீங்க எப்பவுமே பாருங்க, இந்த சூரியனை சுத்திட்டு அந்த புதனும் சுக்கிரனும் போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்க ஜாதகத்துல புதன் அஸ்தங்கதமாகவோ வக்ரமாகவோ இருந்தால் டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதமாக இருக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம். திடீர் பண வரவு, உழைப்பு இல்லாம பணம் வர்றது, அதே போல அதிக லாபங்கள், எதிர்பார்த்ததை விட லாபங்கள் அதிகரிக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன் வக்ரம் இல்லாம இருந்தால் கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. யாராவது வந்து உங்ககிட்ட பணம் கேட்கறாங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் பண்றீங்க அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. லாபத்தை பெருசா எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பதினொன்னுங்கிறது லாபம், பதினொன்னுங்கிறது மூத்த சகோதரம், பதினொன்னுங்கிறது இல்லீகல், தன் மனையை விட்டு பிற மனையை தேடக்கூடியது எல்லாமே பதினொன்னு தான். அப்ப இது சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான். அந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் புதன் வக்ரமாக இல்லைன்னா அதற்கு மேல உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னத்திலே உட்காந்துருக்காரு, எட்டு கூடிய லக்னத்துல இருந்ததுன்னா திடீர் வருமானங்கள் உண்டு. ஆனா இரவு நேர பயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். எட்டுங்கிறது உங்களுக்கு அமானுஷ்யம், மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம், மறைமுகமா உங்க விஷயங்களே நிறைய ரகசியங்களும் இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல பதினொன்னுங்கிறதும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுனால பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இல்லைன்னா அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வக்ரமாக இருந்தால் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி அதனுடைய வாய்ப்புகளை எல்லாமே கண்டிப்பா புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்க ஜாதகத்துல மூணு கிரகங்கள் வக்ரமா இருக்கார். லக்னாதிபதி ராசி அதிபதியே செவ்வாயே வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதை செய்தாலும் பலமுறை யோசிச்சு சிந்திச்சு செயலாற்றினீங்கன்னா இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் மாதமாகவும் மிகப்பெரிய பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறதா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி படியும் பார்த்துக்கோங்க. தசாபுத்தியும் நல்லா இருந்துட்டா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இதை விட உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.